மயிலாடுதுறை அருகே மழைநீர் குடியிருப்பு பகுதியை சூழ்ந்ததால் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாமல் தவித்த மாற்றுத்திறனாளியை மயிலாடுதுறை தீயணைப்பு நிலைய வீரர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. ஒரே நாளில் மயிலாடுதுறையில் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை அருகே ஊருகுடி கிராமம் வடிமதகு அருகே உள்ள ஏ எம் டி நகரில் தண்ணீர் சூழ்ந்தது. தாழ்வான பகுதியில் உள்ள பாலையா என்பவரின் வீட்டிற்குள் மழைநீர் உட்புகுந்தது. பாலையாவின் மாற்றுத்திறனாளி மகள் கனகா என்பவர் வீட்டுக்குள் சிக்கிக் கொண்டார். இச்சம்பவம் குறித்து மயிலாடுதுறை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பேரில் அங்கு விரைந்து சென்ற தீயணைப்பு நிலைய அலுவலர் ரமேஷ், தனசேகரன், நாடிமுத்து, மணிகண்டன், சீனிவாசன், கார்த்திக் அடங்கிய மீட்புக் குழுவினர் வீட்டின் உள்ளே சிக்கியவரை பத்திரமாக மீட்டு ஊராட்சி நிர்வாகத்தினரிடம் பாதுகாப்பாக ஒப்படைத்தனர்.